அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரக்கம் காட்டாத இயற்கையை பொறுத்த வரைக்கும் வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டிருக்குங்க. இது குறித்து ரஷ்ய அதிபர் புதின் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும், அதை தொடர்ந்து மீண்டும் வயநாட்டில் என்ன மாதிரியான நிலவரம் நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலையும் இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் வயநாட்டில் சிக்கி உயிரிழந்தவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டு வந்துட்டுருக்கு. பலி எண்ணிக்கை இருநூற்று எழுபதை கடந்திருக்கக்கூடிய நிலையில கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாம மீட்பு குழுவினர் தொடர் மீட்பு பணியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தொடர் மழை காரணமாக வயநாட்டில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்குங்க. கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவுல இருந்தே வயநாடு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. இதன் காரணமாக வயநாட்டில் இருக்கக்கூடிய முண்டகாயம், சூரல்மாலா ஆகிய இடங்கள்ல கடும் நிலச்சரிவும் ஏற்பட்டிருக்கு. திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவுல வீடுகள் மீது மண், பாறைகள், மரங்கள் ஆகியவை விழுந்திருக்கு. இதுல சிக்கி இருநூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் படுகாயங்களுடன் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டும் இருக்காங்க. அதே நேரத்துல மேலும் நூற்றுக்கணக்கானோர் இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருக்கிறதாக தகவல்கள் கிடைத்திருக்கக்கூடிய நிலையில காணாமல் போனவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. மீட்பு பணியில தேசிய பேரிடர் மீட்பு படையினர், தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர் உள்ளிட்ட பலர் இடிபாடுகள்ல சிக்கியவர்களை மீட்டு சிகிச்சைக்காக அனுமதித்து வந்துட்டு இருக்காங்க. தற்போதைய நிலையில நூற்றுக்கணக்கானோர் மீட்கப்பட்டாலும் மேலும் பலர் நிலச்சரிவுல சிக்கியுள்ளதாக அஞ்சப்படுது. தற்போது கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாம மீட்பு பணியானது நடைபெற்று வந்துட்டு இருக்கு. தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர், கேரள தீயணைப்பு துறையினர், தமிழக மீட்பு குழுவினர், உள்ளூர் தன்னார்வலர்கள் மீட்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில மாலையில் மழை பெய்த நிலையில் தற்போது இருள் காரணமாக மீட்பு பணி நிறுத்தப்பட்டிருக்கு. மேலும் காலையில மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ள சூரல்மலையில் தற்காலிக இரும்பு பாலம் கட்டும் பணி மட்டும் தொடர்ந்து வருது. இந்த நிலையில இடைவிடாது பெய்து வரக்கூடிய கனமழையால மீண்டும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் எழுந்திருக்குங்க.
கேரளாவில் இன்றும் நாளையும் கனமழை தொடர வாய்ப்பிருக்கு அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. நாளை மறுநாள் தொடங்கி மழை படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க நிலையில மீண்டும் கனமழை பெய்தால் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. நிலச்சரிவு வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளை கண்டறிந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றும் பணியும் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே நிலச்சரிவுல சிக்கிய பகுதிகளில் மீட்பு பணி நடைபெற்று வரக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய மீட்பு குழுவினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. இதற்கிடையே வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவால பாதிக்கப்பட்ட கேரள மக்களுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க துணை தூதரகத்தின் சார்பாக இரங்கலையும் பிரார்த்தனைகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அமெரிக்க தூதரகத்தின் தூதரக ஜெனரல் கிறிஸ் ஜோஸ்டஸ் தெரிவித்திருக்கார். இதே போல கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்காக இந்திய அதிபர் திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இரங்கல் தெரிவித்திருக்கார். கேரள மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் துயரமான விளைவுகளுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை ஏற்கவும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தனது அனுதாபத்தையும் ஆதரவையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை பேரிடர்ல காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்காராம். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை அப்படின்னும் பலி எண்ணிக்கை உயரக்கூடிய அபாயம் இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னூற்று ஐம்பதுக்கும் அதிகமான வீடுகள் வெள்ளத்தில் அடித்து கொள் செல்லப்பட்டிருக்கு. வயநாட்டில் நேற்று முன்தினம் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களினுடைய எண்ணிக்கை இருநூற்று எழுபதாக உயர்ந்திருக்கு. முண்டகை பகுதியில் மட்டும் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் காட்டாற்று வெள்ளத்தில் முற்றிலுமாக அடித்து செல்லப்பட்டிருக்கு. இருநூற்று ஐம்பது பேரை காணவில்லை அப்படிங்கிறதுனால பலி எண்ணிக்கை மேலும் உயர வாய்ப்பிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த சில வாரங்களாக வரலாறு காணாத மழை பெய்து வந்துட்டுருக்கு. இதனால் இங்கே இருக்கக்கூடிய ஆறுகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நேற்று முன்தினம் அதிகாலை இங்க இருக்கக்கூடிய சூரல்மலை, முண்டகை மற்றும் அட்டமலை பகுதிகளில் அடுத்தடுத்து பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அப்போது ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த நூற்றுக்கணக்கானோர் வீடுகளோடு காற்றாற்று வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்காங்க. தகவல் அறிந்தவுடன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்தவங்க உடனடியாக மீட்பு பணிகளில் ஈடுபடவும் தொடங்கியிருக்காங்க. ஆனா அவர்களால பல பகுதிகளை நெருங்க முடியல. தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள், தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கு விரைந்து வந்திருக்காங்க.
கேரள அரசு உடனடியாக இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் உதவியை கோரியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூலூர்ல இருந்து விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு ஹெலிகாப்டர்களும் அரக்கோணம், பெங்களூரு, கண்ணூர், கோழிக்கோடு ஆகிய பகுதிகளில் இருந்து இராணுவத்தினரும் கண்ணூர் எழிமலையில இருந்து கடற்படையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்காங்க. நேற்று முன்தினம் காலநிலை மிகவும் மோசமாக இருந்ததுனால மாலை ஆறு மணிக்கு பின்னர் ஹெலிகாப்டரை மிகவும் சவாலான அப்பகுதியில் இறக்கி நிலச்சரிவில் சிக்கிய பலர் விமானப்படையினர் மீட்டும் இருக்காங்க. இராணுவத்தினர் சூரல் மலையிலையும் அது மட்டும் இல்லாமல் முண்டகையிலையும் சகதிக்குள்ள புதைந்து கிடந்த ஏராளமான உடல்களை மீட்டிருக்காங்க. காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு மருத்துவமனைகள்லையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. நேற்று முன்தினம் இரவு வரைக்கும் நூற்று ஐம்பத்தி ஆறு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. நேற்று காலை ஆறு மணி முதல் இராணுவம், தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் தீயணைப்பு வீரர்கள் மீண்டும் மீட்பு பணியை தொடங்கியிருக்காங்க. தற்காலிக பாலம் வழியாக முண்டகை பகுதிக்கு சென்று சகதிக்குள்ள புதைந்திருந்த ஏராளமான உடல்களையும் மீட்டிருக்காங்க. இடிந்து கிடந்த வீடுகளில் இருந்தும் பல உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நேற்று மேலும் நூற்று பதினான்கு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கு. இதனால இந்த பயங்கர நிலச்சரிவுல சிக்கி பலியானவர்கள் எண்ணிக்கை இருநூற்று எழுபதாக உயர்ந்திருக்கு. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகள்ல சிகிச்சை பெற்றும் வந்துட்டு இருக்காங்க. முண்டகை கிராமத்துல நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்ததாக ஊராட்சி அதிகாரிகள் உறுதிப்படுத்துகின்றனர். ஆனா இப்போது ஐம்பதுக்கும் குறைவான வீடுகள் மட்டுமே இங்க காணப்படுது. மீதமுள்ள முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு. இந்த வீடுகள்ல இருந்த அனைவரும் காட்டாற்று வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. இதனால பலி எண்ணிக்கை மேலும் பல மடங்கு உயரும் அப்படின்னு கூறப்படுது. சூரல்மலை பகுதியில ஐம்பதுக்கும் குறைவான வீடுகள் மட்டுமே நிலச்சரிவுல சிக்கியிருக்குங்க. இதுல பலியானவர்கள் எண்ணிக்கை மட்டுமே நூற்று ஐம்பதை தாண்டிய நிலையில சூரல்மலை பகுதியில் பலியானவர்கள் எண்ணிக்கை மேலும் உயரலாம் அப்படின்னு அஞ்சப்படுது. சூரல்மலை மற்றும் முண்டகை பகுதியைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை அப்படின்னும் தெரிய வந்திருக்கு. பாஜக காங்கிரஸ் எம்பிக்கள் வார்த்தை மோதல். மக்களவையில வயநாடு விவகாரம் தொடர்பா கவன ஈர்ப்பு தீர்மானம் நேற்று கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாஜக எம்பி தேஜஸ்வி சூர்யா, வயநாடு தொகுதி எம்பியாக இருந்த ராகுல் காந்தி அங்கு நிலச்சரிவு பிரச்சனையை ஒருபோதும் அவையில எழுப்பியதில்லை. கேரள பேரிடர் மேலாண்மை அமைப்பு பரிந்துரைத்த போதிலும் மத அமைப்புகளின் நெருக்கடியால வயநாட்டில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படலை அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. இதனால் அவையில பாஜக காங்கிரஸ் எம்பிக்கள் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டிருக்கு.
இதனால் அவை சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் தொடங்கிய போது பேசிய Congress M P K C Venugopal, Wayanad எம்பியாக இருந்தபோது வயநாட்டின் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் தொடர்பாக ராகுல் காந்தி பல முறை பேசியிருக்கார். பாஜக எம்பி தவறான தகவல்களை கூறியதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசும்போது வயநாட்டில் பெரிய சோகம் நடந்திருக்கு. மீட்பு பணியில் இராணுவத்தின் முயற்சிகள் பாராட்டுக்குரியவை. வயநாட்டில் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இருக்கு, அதுல தனிப்பட்ட கவனம் செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆயிரம் பேரை மீட்ட இராணுவம் மூத்த இராணுவ அதிகாரி சொல்லும்போது கண்ணூர் இராணுவ முகாமில் இருந்து சுமார் இருநூறு வீரர்கள் மெட்ராஸ் பட்டாலியன் பிரிவினரும் தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்களுடன் இணைந்து வயநாடு மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இதுவரைக்கும் இராணுவ வீரர்கள் எழுபது சடலங்களை மீட்டிருக்காங்க. ஆயிரம் பேரை பத்திரமாக காப்பாற்றியும் இருக்காங்க. மருத்துவ குழு உள்பட இரண்டு உதவி மற்றும் மீட்பு குழுக்கள் திருவனந்தபுரம் கோழிக்கோட்டில் இருந்து விமானம் மூலமா அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.